எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். கொத்தவரங்காய் பலாக்கொட்டை பிட்டில் செய்யறதுக்கு முன்னாடி கொத்தவரங்காய் பற்றி சில தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய தவறான புரிதல் இருக்குது. கொத்தவரங்காய் சாப்பிட்டா வாய்வு, மூச்சு பிடிச்சிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் நிறைய நார்ச்சத்து, பொட்டாசியம் இருக்கிறதுனால இதயத்துக்கு நல்ல பலத்தை கொடுக்குது. ஆஸ்துமா இருக்கிறவங்க நிறைய கொத்தவரங்காய் சேர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நான் இதை சொல்ல வர்றது அப்படின்னா, வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க காலில் இருந்ததுன்னா, நரம்பு சம்பந்தமான கால் வலி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்துன்னு சொல்லலாம். வலி நிவாரணி, வலியை போக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி கொத்தவரங்காய் நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். அந்த தண்ணியோடையே சேர்த்து நம்ம ஜூஸ் மாதிரி நல்லா அரைச்சிண்டு அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸு, மிளகு, ஜீரகம், கொஞ்சம் உப்பு சேர்த்து மூணு நாள், ஒரு நாளைக்கு மூணு முறை அப்படின்னு சொல்லி மூணு நாள் தொடர்ந்து குடித்தா நல்ல வலி நிவாரணம் கிடைக்குது. முக்கியமாக ரொம்ப நேரம் நின்றுண்டே வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கால் வலி வர்றப்ப இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு இயற்கை மருத்துவர் சொன்ன டிப்ஸு. இந்த முறையில் காலில் நரம்பு சம்மந்தமான வலி இருந்தவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி குடிச்சு பார்த்ததில் மூணு நாளில் அந்த வலி நல்லா குறைஞ்சிடுது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஒரு ஆசிரியராக வேலை பார்க்குறாங்க. அதனால் நிறைய நேரம் நின்று வேலை பார்க்குறவங்க கண்டிப்பாக கால் வலி இருந்ததுன்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த கொத்தவரங்காய் பலாக்கொட்டையை வச்சு நம்ம பிட்டில் பண்ணுறோம் இல்லையா, பலாக்கொட்டை சீசனில் இந்த பலாக்கொட்டை இல்லைன்னா கொண்டக்கடலை, அப்புறம் நிலக்கடலையை வச்சு இந்த பிட்டில் செய்யலாம். இந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான கொத்தவரங்காய் பலாக்கொட்டை பிட்டில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொத்தவரங்காய் பலாக்கொட்டை பிட்டில் செய்ய போகிறோம். இது தமிழில் வந்து பொரிச்ச கூட்டுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியலை. மிளகு சேர்த்து மல்லி வெந்தயம்லாம் சேர்க்காம செய்கிறது. முக்கியமாக இந்த பலாப்பழ சீசனில் இந்த கொட்டையை தூக்கி எறியாதீங்க. நிறைய ரெசிபி பண்ணலாம். இதில் இந்த பிட்டில் அப்படிங்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி உரிக்கலாம், அதாவது பலாக்கொட்டையில் இருக்கிற தோலை எப்படி உரிக்கலாங்கிறதுக்கும் ஒரு நல்ல டிப்ஸு சொல்கிறேன். இப்போ புதுசாக பலாப்பழத்தை நம்ம எடுத்தோடனே அந்த கொட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரமாக இருக்கும். ஈரமாக இருக்கப்போ அந்த மேல் தோல் வரவே வராது. நிறைய பேர் அதை வந்து ஒரு கல்லில் உடச்சி அதுலேருந்து கொஞ்சம் விரிசல் விட்டப்புறம் அந்த தோல் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நான் நல்லா முழுசு முழுசாகவே பலாக்கொட்டையே அப்படியே வேக போடணும்னு நினைப்பேன். அப்போ ஒரு வாணலியில் வச்சுட்டு நல்லா உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை ஃபாஸ்ட்டில் வச்சு நம்ம வறுக்க ஆரம்பித்தோம்னா அந்த மேலே வந்து ஈரமாக இருக்கிற அந்த பலாக்கொட்டையோட தோலெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு விரிசல் விட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி விரிசல் விட்டுட்டாலே உங்களுக்கு ரொம்ப சுலபமாக பலா கொட்டையோட தோல் எடுக்கலாம். இப்போ அந்த சூட்லேயே இருக்கட்டும், வறுத்து முடிச்சாச்சு. கொத்தவரங்காய் எப்படி நறுக்கணும் அப்படின்னா, மேலே அந்த காம்பு பதி பகுதியில் அந்த காஞ்சதெல்லாம் எடுத்துட்டு நீள நீளமாக ஓரளவுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு அந்த அளவுக்கு உயரத்தில் நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கலாம் அந்த கொத்தவரங்காயை. அடுத்தது பாருங்கள், அந்த சூட்லேயே இருக்கு இல்லையா பலாக்கொட்டை, இப்போ இந்த வாணலியிலேருந்து எடுத்துடுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், முதல்ல நான் இந்த பலாக்கொட்டை ஈரமாக இருந்ததையும் காமிச்சேன். இப்போ ட்ரை ஆனதுக்கப்புறம் ரொம்ப சுலபமாக அந்த மேல் தோலை எடுக்கலாம். நிறைய பேருக்கு அந்த மாதிரி எடுக்கிறப்ப நகத்தில் போய் இந்த தோல் மாட்டிக்கும், காயம் படும். அந்த மாதிரி இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் நம்ம கல்லில் உடச்சி அதை நசுக்கவும் வேண்டாம். பலாக்கொட்டையை முழுசு முழுசாகவே நான் எப்படி வேக வைக்கலான்னு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி எல்லா பலாக்கொட்டையிலேருந்து தோலை எடுத்துடுறேன். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். இந்த டிப்ஸ் எப்போதுமே எந்த ரெசிபி பலாக்கொட்டையில் பண்ணாலும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி எடுத்தாச்சு எல்லாத்தையும். இப்போ அடுத்தது நம்ம குக்கரில் இதை வேக வைக்க போகிறோம். இந்த பிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் சாப்பிட்லாம். பலாக்கொட்டையில் தோல் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. தண்ணி இல்லாமல் வேக போ வைக்க போகிறோம் குக்கரில். நூற்றி ஐம்பது எம்எல் டம்ளர் இல்லை ஒரு வீசம்படி எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பை நல்லா ரெண்டு முறை அலம்பிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். பிட்லைக்கு தேவையான மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் நல்லா குழைய பருப்பு வேகும். ஒரு குக்கரில் வச்சுட்டு அதுக்கு மேலே தட்டில் இந்த பலாக்கொட்டையை முழுசாக வைக்கிறேன். நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சா நல்லா வேகும். இப்போ அடுத்தது வறுக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கட்டி பெருங்காயம் சின்னதாக. அதுக்கப்புறம் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. மிளகுடைய ஃப்ளேவர் தான் நல்லா இருக்கணும். அதனால் கொஞ்சமாக மிளகா, நல்லா ஒரு டீஸ்பூனுக்கு மிளகு. இதில் வெந்தயம் மல்லி சேர்க்கலை, சேர்க்க மாட்டோம். பிட்லன்னா அப்படி தான் நாங்கள் செய்வோம். சேனக்கிழங்கு கொத்தவரங்காய் சேர்த்து செய்யலாம், நிறைய செய்யலாம். பாவக்காய் இதெல்லாம் செஞ்சு காமிச்சிருக்கேன் ஆல்ரெடி. வீடியோ லிங்க் உங்களுக்கு தரேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பெருங்காயத்தை நல்லா பொரிச்சிக்கலாம். பொரிச்சதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நம்ம அடுத்தது பாருங்கள் மிளகா. மிளகாய் லேசாக வறுபட்டதுக்கப்புறம் நிறம் மாறட்டும். இப்போ பருப்புக்கள் மிளகு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வறுக்கிறப்பயே ரொம்ப நல்லா வாசனை வரும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதுக்கு முக்கியமாக நல்லா கொஞ்சம் தேங்காய் வேணும். ஓரளவு கோல்டன் ப்ரௌன் நிறம் மாறணும். மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம் ஃப்ளேம்லேயோ வச்சுக்கோங்க. நிதானமாக கலர் வரணும். இந்த மாதிரி கலர் வர ஆரம்பித்த உடனே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வறுபட்டோடனே தேங்காயை சேர்த்து அதையும் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வறுக்கணும். நல்லா ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயை சேர்த்து அந்த தேங்காயும் நல்லா நிறம் மாறி ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். இப்போ வானிலையிலே ஒரு அஞ்சு நிமிஷம் நான் சூட்டில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் பாருங்கள் ஒரு தட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நம்ம எல்லாமே ஒரே வாணலிலே செஞ்சுருவோம். நிறைய பாத்திரங்கள் சமைக்கிறதுக்கு எடுக்க வேண்டாம். அதையும் நீங்கள் கவனிச்சுட்டே வாங்க. இப்போ நறுக்கி வச்ச கொத்தவரங்காயை நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். கொத்தவரங்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் தண்ணியை நம்ம வடிச்சிட்டு கொட்டிடக்கூடாது. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நான் இப்போ மூடி வச்சு இதை வேக வைக்க போகிறேன். பாருங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்தெடுத்து முக்கியமாக அந்த தண்ணியை நம்ம கொட்டக்கூடாது. இப்போ பாருங்கள் குக்கரில் வேக வச்ச இந்த பலா கொட்டை நல்லா பதமாக வெந்திருக்கு. தண்ணி கூட நான் சேர்க்காம தான் வேக வச்சேன். இப்போ திரும்பவும் ரெண்டு மூணு நிமிஷம் இந்த பலா கொட்டையும் கொத்தவரங்காயும் இன்னும் ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காயில் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதிக அளவு புளி சேர்த்துட்டா அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்காது பிட்டில். அளவான புளி சேர்க்கணும். இப்போ வறுத்த பொருட்களை முதல்ல பொடி பண்ணிக்கலாம். பருப்புகளோடு சேர்க்கறனால பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஓரளவு கொர கொரப்பாக அரைக்கணும். சாம்பாருக்கு அரைக்கிற மாதிரி நைஸாக அரைக்கக்கூடாது.
இப்போ இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறப்பே கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நீர்க்க கரைச்சிக்கணும். பருப்புக்கள் மட்டும் போட்டிருக்கிறதுனால நம்ம சாம் இந்த பிட்லையில் போடுறப்ப டக்குன்னு கெட்டி பட்டுடும். கட்டி கட்டியாக ஆகாமல் இருக்கிறதுக்கு தான். புளியும் ஓரளவு கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுதை சேர்த்து இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா வறுத்து அரைச்சிருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். பிட்லைக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இதில் கவனம் வச்சுக்கோங்க, நீங்கள் கொத்தவரங்காய் சேர்க்குறப்ப உப்பு சேர்த்துருப்பீங்க, அதை மனசில் வச்சுட்டு நம்ம உப்பு சேர்க்கணும். நல்லா இதுவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வேக வச்ச துவரம்பருப்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். ரொம்ப அருமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரு ஆறு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம்.
சேனக்கிழங்கோட.
பாவக்காவோடலாம் இந்த பலாக்கொட்டையை சேர்த்து இதே மாதிரி பிட்டில் செய்யுங்க. பலாக்கொட்டை வாய்வு, அதனால் ஒருத்தருக்கு ஒரு ரெண்டு மூணு கொட்டை நீங்கள் பரிமாறினாலே போதும். உப்பு காரமாக இருக்கும் இந்த பலாக்கொட்டை. இந்த பிட்டில் கூட சாப்பிட்றப்ப ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கிறேன். இது கூட கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை மேலே தாளிதம் விட்டுருங்க. எண்ணெயோ நெய்யோ விட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க. தயிர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியமாக இந்த கொத்தவரங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லிட்டேன். இதை இந்த மாதிரி காம்பினேஷனில் ஒரு பிட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, லைக்ஸ் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.